வணக்கம் மக்களே. ஸோ என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம 3 டிகிரி முடிக்கலாம், 4 டிகிரி முடிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு உயர் பதவியில் இருக்கலாம். ஆனால் அந்த பழக்க வழக்கம், பண்பாடு, கண்ணியம், கட்டுப்பாடு அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அந்த படிப்பு குப்பைக்கு சமம். அதே நேரத்தில் ஒருத்தங்க படிக்கல அப்படின்னாலும், அவங்க கிட்ட 4-5 டிகிரி இல்லை அப்படின்னாலும் அந்த பண்பாடு, அந்த நேர்மை, கண்ணியம் ஒருத்தங்க இருக்குமானா, நாவடக்கம் இருக்குமானா, சத்தியமா அவங்க தான் 10 டிகிரி முடிச்சவங்களுக்கு ஈக்குவல். அவங்க தான் கிரேட்டான ஹியூமன். நான் இதை ஏன் சொல்றேன்னா, இங்க Bigg Boss Tamil சீசன் 7க்கு திரும்ப வந்த போட்டியாளர்கள் 70 வயசுல இருக்கிற ஒருத்தர், 50 வயசுல இருக்கிற ஒரு அம்மா, அதுக்கப்புறம் 40, 30, 23, 25 வயசுல இருக்கவங்கெல்லாம் அர்ச்சனா அப்படின்ற ஒரு 25 வயது பொண்ணு, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, ஒரு வாத்தியாரோட பொண்ணுக்கு கிடைக்கிற மக்களோட ஆதரவு, மக்களோட சப்போர்ட், 10 லட்சம் ஓட்டெல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எடுக்கிறாங்க. இவங்களுக்கு கிட்ட கூட நெருங்க முடியாம இருக்கு. மக்கள் உச்சத்துல தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அர்ச்சனா அழுதா மக்கள் அழுறாங்க, அர்ச்சனா சிரிச்சா மக்கள் சிரிக்கிறாங்க. ஸோ என்னடா இதுன்ற அந்த பொறாமையே வந்து பல பேரோட அறிவை அப்படியே மறைச்சிட்டுது. அப்போ வெளியில இருந்து போட்டு உள்ளுக்குள்ள வர்றாங்க, எவ்வளவு தூரம் அர்ச்சனாக்கு சப்போர்ட் இருக்குன்றதையும் இவங்களுடைய அந்த பொறாமை உணர்வும் அந்த வன்ம உணர்வுமே வந்து அவங்கள அக்செப்ட் பண்ண முடியாம அந்த பொறாமையின் காரணமாக தங்களை தாங்களே தரம் தாழ்த்தி கொண்டிருக்காங்க. இவங்க பேசுகின்ற வார்த்தைகள், அர்ச்சனா அவர்களை பார்க்கிற விதம், அர்ச்சனா அவர்களை இவங்க தனிமைப்படுத்துற விதம், மென்டலி அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்றது எல்லாமே இவங்க தான் தங்களுடைய தரத்தை வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து கானா பாலா அவர் வந்து அர்ச்சனா அவர்களிடம் பண்ண விடயம். முக்கியமா வயசானவர்கள் வந்து வளர்ற தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்னுவார்கள். ஆனா கானா பாலா அவர்களே வந்து புல்லிங்குக்கு ஆதரவா வந்து அவர் இன்று ஒரு பண்ண ஒரு கேவலமான ஒரு விடயம், அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்கள் ஹீரோயினை பத்தி சொல்லியிருந்தாங்க, அது ஒண்ணு. அடுத்தது இந்த ஜோவிகா வந்து நாப்பட்டிசம் கிட் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பதிலடி ஒன்று. சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கானா பாலா என்ன மேட்டர் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த கானா பாலாவை பேரே பாலா, ஓகே, கானா பாலாவை வந்து யாருமே கணக்கெடுக்கல. அவரை வந்து நல்ல மாதிரி விஷ் பண்ணல நம்மளுடைய தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் தான். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒன்னா பாடக்குள்ள அர்ச்சனா மேம் பாவங்க, சத்தியமா அர்ச்சனா மேம் அவர்கள் பாவம். சரிங்களா? நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு 10 பேரோட இருக்கீங்க. அந்த 10 பேருமே ஒரு குரூப்பு, இங்கால ஒரு குரூப்பா சேர்ந்துருக்காங்க. எல்லாருமே உங்களை அட்டாக் பண்றாங்க. உங்க கையில போன் இல்ல, லேப்டாப் இல்ல, சுத்தி வர 65 கேமரா இருக்கு எல்லாம். அப்போ நீங்க நான்லாம் சத்தியமா நினைச்சு பார்க்க மாட்டேன் மக்களே, நான்லாம் நினைச்சே பார்க்க மாட்டேன், எனக்கு ஏதாவது ஆயிரும். அப்ப அவங்க ஒரு பொண்ணு இவ்வளோ தூரம் வர்றோம் வர்றோம் எல்லாம் புதுசு புதுசா வந்து அவங்கள டார்கெட் பண்றான். எப்படித்தான் அவங்கள அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அர்ச்சனா அவர்களுடைய மனதைரியம் சல்யூட். சரிங்களா?
அதே நேரத்தில் இப்படியான குப்பையான போட்டியாளர்களை இதுக்கு முதல் நம்ம பார்க்கல. ஒரு 1 2 3 இருக்கும், ஆனால் வர்றது எல்லாமே இப்படி இருக்குதுன்னா அது இந்த சீசனில் தான். சரிங்களா? எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல. சரி, ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எல்லாரும் பாடக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களும் அதில் இருக்காங்க. இப்போ கானாபாலா ஒரு பாட்டை வந்து பாடுவார். அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து அவர் பாட சொல்வார் கானாபாலா. அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்லுவாங்க, தலை இருக்கைக்குள்ள வாழாடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பெருந்தன்மையாக சொல்லுவாங்க. உண்மையாக சொல்லணும்னா அர்ச்சனா அவர்களும் கானாபாலாவும் இப்போ பாடுறாங்க அப்படின்னா, இல்லை பாட்டு கச்சேரி நடக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் இடங்கள்ல அர்ச்சனா பக்கம் தான் கூட்டம் கூடும். சரியா? இவர் யாருன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ மார்க்கெட் ட்ரெண்டிங் தலைவிதான். சரிங்களா? ஆனால் அர்ச்சனா அவர்கள் பெருந்தன்மையா ஆல்ரெடி நான் சொன்னதான், அர்ச்சனா அவர்கள் எப்பயுமே பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்குற பொண்ணு. அப்போ அவங்க வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க, தலை இருக்கைக்குள்ள வாழாடக்கூடாது. அப்போ அவர் என்ன பண்ணிருக்கணும், அப்படி இல்லைம்மா நீ நல்லா பாடுறமா, நான் பார்த்துருக்கேன், நீ பாடு அப்படின்னு இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒன்றுமே சொல்லாமல் அவர் வந்து பாட்டை வந்து பாடியிருக்கலாம். சரியா? ஆனால் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு இருக்காரு, 70 60 வயசு, நான் 2-3 டிகிரி முடிச்சிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால் என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? ஒரு லுங்கியை கட்டி போட்டு ஏரியாவில் இருக்கிற ஒரு ரவுடி, அந்த ரவுடியும் இதைத்தான் பண்ணுவான். மேபி அவன் கூட இதை வந்து எல்லாருக்கும் முன்னால பண்ணாம நல்லவன் மாதிரி நடிப்பான். ஆனா இவர் படித்தவர், வயதானவர், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர், இவருக்கு புள்ள பேத்தி அப்படின்னு வந்து இருப்பாங்க. முக்கியமா பொம்பளை பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போ 65 கமரா பார்க்குது, பல கோடி பேர் பார்க்குறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள வந்து பல பேர் இருக்காங்க. அந்த சபை நாகரிகம், நாவடக்கம், இதெல்லாம் சார் எங்க சார் போச்சு உங்களுக்கு? எங்க சார் போச்சு உங்களுக்கு? இவர் வந்து சொல்றாரு, இப்ப வாழ்தான் ஆடிக்கொண்டிருக்கேன். அர்ச்சனா அவர்கள் அப்படி சொல்ல, அந்த பொண்ணு அவ்வளோ பெருந்தன்மையா சொல்ல, இவர் சொல்றாரு இப்பெல்லாம் இப்ப வாழ்தானே ஆடிக்கொண்டிருக்கேன்னு. அப்ப இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு, இந்த விசித்ரா, இவனுங்க எல்லாம் சேர்ந்து சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க. இவரும் கூட சேர்ந்து சிரிக்கிறாரு. அந்த படிச்ச இதெல்லாத்தையும் குப்பையில போடுங்கய்யா. உங்களுக்கு படிக்கிறதுன்றது நம்ம மூளைக்கு அறிவை கொடுக்கும், பண்பாடு அதை கொடுக்கும், சரியா? நாவடக்கத்தை கொடுக்கும். அதுதான் உண்மையான படிப்பு இது. ஆனா அதுவே இல்லை அப்படின்னா அது படிக்காதவங்களுக்கும், படிக்காதவங்க கூட நாவடக்கத்தோட இருந்து கண்ணியமா இருந்து படித்தவர்களோட விட உயர்வா நடந்துக்குவார்கள். ஆனா நீங்கெல்லாம் சி என்று போச்சு. சரிங்களா? சி என்று போச்சு. இதை விட எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, அவ்வளவுதான் அவருடைய தரம். சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து மக்களை, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. தவறாம நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. சோசியல் மீடியால தெரிவிக்க விடுங்க, நம்ம பசங்க பண்றாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டைரக்டர் வந்து நல்லா அருண்ராஜ் காமராஜ் ஆகும்.
அண்ணா வந்து அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அவர் வரைக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று வைக்கிறாரு. உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு லேபிள் மாதிரி ஒரு டேக் ஒன்று, எதை வந்து நீங்கள் எடுக்க விரும்புறீங்க அப்படின்னு. அப்போ நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்கள் அழகாக சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு சீரியலில் வில்லி ரோல் பண்ணேன் ராஜா ராணி, அப்போ அதே மாதிரியான இதுதான் வந்து கொண்டிருக்கு. ஸோ எனக்கு ஹீரோயின் ஆகணுமென்றதான் என்னுடையது, அப்போ நான் அதை வந்து அதை மாற்றணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக இப்போ நான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பத்தில் வில்லனாக தான் நடித்தார். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 நிமிஷ சீனுக்கு தான் வருவார். மாயாஹாசனோட படத்தில் ஒரு 2 நிமிஷ சீனுக்கு தான் வருவார். ஆனால் அந்த மாயாஹாசன் நடித்த அந்த ஃபுல் சீனை விட தலைவர் அந்த கதவை திறந்து போட்டு வர்ற சீன் தான் வந்து வருஷம் ஃபுல்லாக பேசப்பட்டுச்சு. அப்போ 1975லயே ஓகே சரியா. ஸோ அதுக்கப்புறம் வில்லன் ரோல், வில்லன்கள் எல்லாம் ரோல் எல்லாம் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் ஹீரோவானார். ஸோ அதே மாதிரி அர்ச்சனா மேம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா. ஒருத்தங்க ஹீரோ ஆகிறதும் ஹீரோயின் ஆகிறதும் அதில் நிலைக்கிறதும் வந்து நம்ம நிஜத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றதான். நிஜத்தில் ஹீரோவாக இருந்தீங்கன்னா நீ கண்டிப்பாக ரியல் ஹீரோ. அதற்கு உதாரண தலைவர் வந்து 50 வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷம் 1978ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஹீரோவா நடிக்கிறார். காரணம் அவர் ரியல் லைஃப்ல ஹீரோ, தங்கமான மனுஷர். அதனாலேயே மக்களால் அக்செப்ட் பண்ண முடியுது. அது என்ன சொல்றேன்னா, ஒருத்தங்க ரியல் லைஃப்ல நல்லது பண்ணா மக்கள் எத்தனை டெக்காட்டுக்கும் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணுவாங்க. தலைவராக இருக்கட்டும், தளபதியா இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், அவங்க குடும்ப வாழ்க்கையில நேர்மையா இருக்காங்க, உண்மையா இருக்காங்க. நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா. அவங்க யாரையும் ஏமாத்தல, எந்த பெண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கல, அவங்க ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. ஸோ அதனால அவங்க ஹீரோவா பல வருஷங்களுக்கு நடிப்பாங்க, அப்படியே இருப்பாங்க, சரிங்களா. ஆனா ஒருத்தர் அப்படி இல்லை, அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய மனசு சுத்தம், அவங்க தங்கமானவங்க, அவங்களுடைய எண்ணப்படி அவங்க ஹீரோயினா வருவாங்க, சரிங்களா. ஆல்ரெடி வந்துட்டாங்க. இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட ஹீரோயினே அர்ச்சனா தானே, இனித்தானே அவங்களோட ஆட்டம் இருக்கு, சரிங்களா. ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள், டபுள் விஷஸ். ஒன்று ஹீரோயின் ஆகிறதுக்கு, இன்னொன்று வந்து சண்டே டைட்டில் வின்னிங் மொமெண்ட்டுக்கு வெறித்தனமாக வெயிட்டிங். ஓகே, அடுத்தது வந்து ஜோவிகா. இந்த அம்மா வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாப்போ கிட் அப்படின்றத மாற்றணும்னு. அதுக்கு நீங்க உழைக்கணும், நீங்க உழைக்கணும். சில பேரை கேட்டாலே நமக்கு கோபம் வருது மக்களே. பண்றதெல்லாம் பித்தலாட்டம், ஆனா வந்து பேசுற வார்த்தைகளை பாருங்க. இது கூட எழுதி கொடுத்ததுதான், சரியா? உயிரை கொடுத்து கிரியேட்டிவிட்டியா ஒரு ஷோவை 35 நாள்ல திரும்பி பார்க்க வச்சவர் மிஸ்டர் பிரதீப் அவர்கள். சொந்த காலில் வந்தவர். அப்ப தூக்கி விட தந்தை இல்லை, ஏந்தி கொள்ள தாய்மடி இல்லை, எந்த செலிபிரிட்டி பலமும் இல்லை, தன்னுடைய திறமையை தான் நிரூபிச்சாரு. அவர் வந்து இப்ப நிறைய கம்பெனிகளுக்கு இப்ப தேடிக்கொண்டு தான் இருக்காரு. ஓவியா எப்படி பேசப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணு இப்பயும் வந்து படங்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. ஏன் இதற்கு முதல் சீசன்ல டைட்டில் வின் பண்ணவர்கள் இவங்க எல்லாம் சொந்தமா வந்தவங்க. ஏன் நம்ம கவின் எல்லாமே சொந்தமா வந்தவங்க. இவங்களுக்கு வாய்ப்புகள் உடனே கிடைக்காது, தேடணும், நாயா பேயா அலையணும். ஆனா இப்ப ஜோவியா என்ன பண்றாங்க? மக்களால கழுவி ஊத்தப்பட்டு வெளியில போன ஒரு நபர், மக்கள் வெறுத்த ஒரு நபர், வெளியில வந்து 5வது நாளே ஒரு பெரிய நடிகர், 80ஸ்ல நடிகரா இருந்த ஒருத்தர், இப்ப மார்க்கெட் இல்லை, இப்ப படம் எடுக்கிறார் போல இருக்கு பல வருஷத்துக்கு அப்புறம். அவருடைய படத்துல இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர். இது எப்படி கிடைச்சது? இந்த அம்மா என்னத்தை பண்ணிச்சுது? பிக் பாஸ் வீட்டை தூங்கிச்சு, திங்கிச்சு, கீழே விழுந்துச்சு, புல்லிங் பண்ணிச்சு. அப்ப என்னன்னு இது கிடைச்சது? அவங்களுடைய தாத்தாவோட பேரு. அதான் ஜோவியாவோட பேருக்கு பின்னுக்கே தாத்தாவோட பேர் வருது. ஏன்? அப்பதானே வாய்ப்புகள் கிடைக்கும். நாப்போ கிட் அப்படின்றத மாத்தணும்னா ஃபர்ஸ்ட் அந்த பேர் அடிங்க. பிரதீப்பே கேட்டார்ல பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள, எதுக்கு இந்த விஜயகுமார் என்ற பேர் வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அப்படின்னா தான் சான்ஸ் வரும். இவங்களே அடையாளப்படுத்தணுமா விஜயகுமாரோட பேத்தி அப்படின்னு. அந்த விஜயகுமார் என்ற பேர் இல்லைன்னா சான்ஸே கிடைச்சிருக்காது பிக் பாஸுக்குள்ள. பிக் பாஸுக்குள்ள வாரது நேப்பட்டிசம், வெளியில வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றது நேப்பட்டிசம். ஏன் இப்ப திரும்ப வந்து இவ்வளவு தூரம் அநியாயம் பண்றது, அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்றது, இதுவே நேப்பட்டிசம். விஜயகுமார் என்ற பேரு, அந்த பேரை தான் அவங்க அம்மாவும் யூஸ் பண்றாங்க, மகளும் யூஸ் பண்றாங்க, பேத்தியும் யூஸ் பண்றாங்க. வா, இவங்கெல்லாம் பிரதீபனா பத்தி அர்ச்சனா அவர்களை பற்றி பேசவே தகுதி இல்லை. அதுக்குள்ள நேப்பட்டிசம் கிட்டுன்றது மாத்தணுமா? ஏன்டா நடிக்கிறீங்க? மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்களா? சீமகளே, சில விடயங்களை பார்த்தா நமக்கு வாய் இல்லாட்டி அதை கொண்டு போக பண்ணுவாங்கல்ல, அது இதுகள் தான் மக்களே, சரிங்களா? ஓகே மக்களே, இது இந்த வீடியோவில் நான் பேச ஆசைப்பட்டதை, ஐ மீன் நடந்த லைவ்ல நடந்த விடயங்களை பேசிடுங்க. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தவறாமல் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க. 12 மணி வரைக்கும் ஹாட்ஸ்டாரில் ஓட் ஓப்பனாக தான்ருங்க. ஸோ ஓட்டை போடுங்க. அதுக்கப்புறம் மிஸ் கால் ஓட் எவ்வளோ தூரம் போட முடியுமோ 10 தடவை நீங்கள் போடலாம். ஸோ எத்தனை ஃபோன் நம்பர்களை கலெக்ட் பண்ண முடியுமோ அதில் இருந்து போட்டுக்கிட்டே இருங்க. சில நான் சொன்னேன்ல, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விசித்ரா, இந்த சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, இதுகளோட பேரை நம்ம சொல்லிக்குள்ளேயே வந்து எனக்கு மட்டும் இல்லை மக்களே, நான் இப்போ 1000 பேருக்கு மேற்பட்ட பேர்களோட நான் நேரில் பேசியிருக்கேன். எல்லாருமே டென்ஷன் ஆகிறாங்க. அதற்கு காரணம் பிரதீப் அவர்களுடைய முகத்துல பிரதீப் அண்ணாவை பார்க்கல, எங்களை பார்க்குறோம். அர்ச்சனா அவர்களுடைய முகத்துல நாங்கள் அர்ச்சனாவை பார்க்கல, எங்களை பார்க்குறோம். ஒரு ஏழை வர்க்கத்திலிருந்து, ஒரு நடுத்தர வர்க்கத்திலிருந்து எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல் ஒருத்தன் வந்து முன்னார்னா வந்துருங்கள் வந்துருங்கள், வந்து வந்து இப்படி அநியாயம் பண்ணுங்கள். அர்ச்சனாவின் வெற்றி உலக மக்களின் வெற்றி, சரிங்களா? நன்றி மகளே.